ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to En Samayal Arayi. இன்றைக்கி நாம் 10 ரூபா ஊக்க வச்சு ஒரு 7 டிப்ஸு நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், பட் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ஷால்லா உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுவோம். ஹெட்ஃபோனோ இல்லை ப்ளூடூத்தோ ஏதோ யூஸ் பண்ணும்போது அது வந்து சிக்கலாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்ம அதை சிக்கல் எடுத்து எடுத்து பெரும் தொல்லையாக இருக்கும். அதனால் நாம் இந்த மாதிரி சுருட்டிக்கலாம். சுருட்டிட்டு ஒரு ஊக்க போட்டு பின் பண்ணி வச்சுட்டாக்க இது வந்து களையவே களையாது. இப்போ இது லூஸாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, களைஞ்ச மாதிரி. இப்போ பாருங்கள், நான் கலட்டி காமிக்கிறேன். இது வந்து அப்படியே நேராக தான் இருக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது என்கிட்ட நிறைய கேபிள் ஒயர்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். அதாவது phone charger, emergency light charger, mic charger, இதை மாதிரி நிறையா போட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். இதை எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அதனால் நான் இப்போ வந்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு ஊக்க போட்டு இந்த டப்பாவில் போட்டு வச்சுட்டாக்க நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போதைக்கு நாம் அழகாக அந்த ஒரு ரோலை மட்டும் எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ்லாம் நமக்கு தெரியாதான்னு நினைப்பீங்க. இன்ஷால்லா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற டிப்ஸ் தான். இருந்தாலும் நாம் சொல்லும் போது ஓ நம்ம இப்படியும் செய்யலாம் அப்படின்னு நமக்கும் தோணும். அது போல் செஞ்சு பாருங்கள். இது வந்து சும்மா வேஸ்ட்டாக வீட்டில் ஊக்கு எங்கே பார்த்தாலும் கிடக்கும். அதை எடுத்து நாம் இந்த மாதிரி ஆர்கனைட் பண்ணி வச்சுட்டாக்கா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நாம் எல்லாத்தையும் பின் பண்ணியாச்சு. இதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டாக்க நமக்கு இடமும் சேவ் ஆகும். நெக்ஸ்ட்டு நாம் எங்கேயும் தேட வேண்டிய அவசியமும் இருக்காது. எந்த ஒயரையும் நாம் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பாக்ஸில் நம்ம போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நான் பிரித்து எடுத்து காமிக்கிறேன். இப்படி ஒவ்வொரு ஒயராக நாம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நமக்கு தேவையான ஒயரை எடுத்து வச்சுக்கலாம்.
இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது செகண்ட் டிப் பார்ப்போம். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியூருக்கு போகிறோம் அப்படின்னாக்கா இந்த ஹெட்ஃபோனை வந்து பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போவோம். அப்போ ஒரு பாட்டு கேட்க கொள்ள இல்லை பர்சனலாக பேசுகிறதுக்கு கொள்கிறதுக்கு பஸ்ஸில் பேச முடியாது அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போவோம். அது போட்டு ரொம்ப சிக்காயிடும். ரெண்டாவது நம்ம தேடணும். இந்த மாதிரி நம்ம பேக்கில் ஊக்கு போட்டு எடுத்துகிட்டு போனால் நம்ம தேட வேண்டியது இல்லை, டக்குன்னு எடுத்துக்கலாம். இப்போது தேர்ட் டிப்பு பார்ப்போம். இப்போ நம்ம பேக்கில் உள்ள ஜிப்பு பிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னோடய ஜிப்பு பிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி நாம் ஒரு ஊக்கை போட்டு நாம் இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணிக்கிட்டாக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபோர்த்து டிப்புக்கு போகலாம். இப்போது நாம் வெளியூருக்கு போகிறோம், பைக்கு பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டுவோம், சாவி இதெல்லாம் நம்ம பேக்கில் போட்டுட்டு வரும்போது எல்லாமே களைஞ்சி போய் நாம் தேடு தேடுன்னு தேடுவோம். பஸ்லேயும் தேடுவோம், வீட்டுக்கு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நாம் தேடுவோம். அந்த மாதிரி தேடாமல் இருக்கிறதுக்கு இந்த ஊக்கை எடுத்துக்கோங்க. ஊக்கை எடுத்து அந்த பைக்கு சாவி ரவுண்டில், வீட்டு சாவி ரவுண்டில் நாம் இந்த மாதிரி பின் பண்ணி விட்டுட்டா நாம் எனி டைம் எந்த நேரம் வேணாலும் பேக்கில் மாட்டியிருக்கிறத கழட்டி எடுத்துக்கலாம். இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான்லாம் தேடி இருக்கேன். பஸ்லேருந்து வந்து இறங்கும் போது ஃபோனில் லைட் அடித்து பேக்கில் எங்கடா சாவி கிடக்கும்லாம் நான் தேடி இருக்கேன். இப்போது டிப் நம்பர் 5 பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டில் கிளிப்பு வாங்குவோம், சின்ன கிளிப்பு. அது வந்து கிளிப்பு ஒவ்வொரு டைம் இதாகிடும், நம்மளால் வைக்க முடியாது, அந்த பின் பண்ணுறது உடஞ்சிரும். அதை வந்து நாம் புருஜா நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் ஒரு ஊக்கை இன்செர்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நாம் புர்காவில் மாட்டிக்கலாம், ஷாலில் மாட்டிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அழகான கிளிப்பெல்லாம் எதுக்கு தூக்கி போடுவோம், இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் 6. இப்போது நாம் பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு எல்கேஜிக்கு இந்த மாதிரி அனுப்பும் போது கர்ச்சிப் கொடுத்து விடுவோம். நிறையா கர்ச்சிப் இதனால் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாம் இந்த யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்கள சட்டை, அதில் வந்து இந்த மாதிரி கர்ச்சிப்பை மடக்கி இந்த மாதிரி சட்டையோடு பின் பண்ணி விட்டுட்டாக்க பிள்ளைங்க எடுத்து கண்ணை தொடச்சிக்கும். எல்கேஜி பிள்ளைங்க ரொம்ப அழுவாங்க, எனக்கு அந்த அனுபவம்லாம் இருக்குது. அதனால் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது டிப் நம்பர் 7. இப்போ நாம் ஊக்கை எப்படி நாம் Safty pin ஐ எப்படி சேஃப்டி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு டப்பாவில் பவுட்ரு, முகத்துக்கு தேய்க்கிற பவுட்ரு எடுத்து இந்த மாதிரி கொட்டிக்கிட்டு ஊக்கை போட்டு இந்த மாதிரி இது பண்ணி வச்சுக்கிட்டாக்க ஒரு வருஷம் ஆனாலும் ஊக்கு கருத்து போகாது, துருப்பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.